வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாலண்டரி சேவா. திருமலையில் தன்னார்வ தொண்டு, நம்மளாக விரும்பி செய்கிற தன்னார்வ தொண்டு, இது பேர் தான் வாலண்டரி சேவாங்கிறது. அதுக்கான விளக்கம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி தரிசிக்க வந்துகிட்டு இருக்காங்க. பல மாநிலங்கள்லேருந்து வரும் பக்தர்களுக்கு சிறப்பான சேவையை வழங்குறதுக்காக டிடிடி சார்பாக பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முற்காலத்தில் பார்த்திங்கன்னா திருமலை நம்பி, அனந்த ஆழ்வார் போன்ற பெரிய பெரிய ஆச்சாரியர்களும் அது தவிர பல தொண்டர்களும் பக்தர்களுக்காக சிறப்பான சேவையெல்லாம் செஞ்சுருக்காங்க. திருப்பதியில் சாமி தரிசனம் பண்ண போகும்பொழுது பார்த்திங்கன்னா கோயில்லையும் சரி, கோயில் சரௌண்டிங்லேயும் சரி, ஆரஞ்சு கலர் ஸ்கார்ஃப் கட்டிக்கிட்டு பக்தர்களுக்கு வந்து அவங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருப்பாங்க. பக்தர்களோட தேவையை அறிஞ்சு அவர்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவ்வாறு சுவாமி தரிசனம் பண்ண வர்ற பக்தர்களுக்கு இந்த மாதிரி செய்வது மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கிறதுனால பல பேர் வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இவ்வாறு லட்சக்கணக்கான பக்தர்கள் பல மாநிலங்கள்லேருந்தும் பல நாடுகள்லேருந்தும் வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான வழிகாட்டுதல் செய்யறதுக்காக, அவங்களோட தேவைகளை அறிஞ்சு பூர்த்தி செய்யறதுக்காக டிடிடி சார்பாக Srivari voluntary seva அப்படின்னு ஒரு சேவையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து 2000ஆவது ஆண்டுலேயே இந்த சேவை தொடங்கி சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த சேவையை 2000ல் தொடங்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 199 பேர் தான் இதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ மிகப்பெரிய ஆலமரம் மாதிரி வளர்ந்து 11 லட்சம் பேருக்கு மேலே இந்த சேவையில் கலந்துருக்காங்க இது வரைக்கும். திருப்பதி வரும் பக்தர்களுக்கு தேவைப்படும் உதவிகள், அப்புறம் மற்றும் வழிகாட்டுதல்கள் இவர்களெல்லாம் கொடுக்கறதுக்கு விருப்பம் உள்ளவங்க அனைவரும் இந்த Srivari voluntary சேவாவில் விண்ணப்பித்து தன்னார்வ சேவையினை வழங்கலாம். பதிவு செய்யறதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. இதில் இது ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ண முடியும். இது தவிர இந்த Srivari voluntary seva முற்றிலும் தன்னார்வ சேவை அப்படிங்கிறதுனால டிடிடி சார்பாக இதுக்கு எந்த விதமான பணம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் 3 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் அங்கேயே தங்கி இதற்கான சேவைகளை செய்யலாம். அதுக்கு டிடிடி சார்பாக எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தங்குறதுக்கு இடம், உணவு மட்டும் கொடுப்பாங்க. இந்த வாலண்டரி சேவா பார்த்திங்கன்னா 4 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்குங்க. ஒன்று வந்து ஜென்ரல் Srivari சேவா, ரெண்டாவது லட்டு பிரசாத சேவா, மூணாவது பராக்கமணி சேவா, நாலாவது பில்கிரிம் வெல்ஃபேர் ஃபெசிலிட்டேஷன் சேவா அப்படின்னு 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் நம்ம இந்த வீடியோவில் ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவாவும் லட்டு பிரசாத சேவா இதற்கான டீட்டெயில்ஸு தொடர்ந்து இதில் நம்ம பார்க்கலாம். இந்த ஜென்ரல் Srivari சேவா அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருமலையில் உள்ள பல இடங்கள் இருக்குது பாருங்கள். பக்தர்கள் அதிகமாக கூடுற இடங்கள், அன்னதான கூடம், அப்புறம் தரிசனம் பண்ணுற queue line, Vaikuntham queue complex 1, 2, laddu கொடுக்குற இடம், அப்புறம் இலவச பேருந்துகள், அப்புறம் அக்காமடேஷன் புக் பண்ணுற ஆஃபீஸ் இருக்குது பாருங்கள், CRO office, central reception office, அந்த அக்காமடேஷன் புக் பண்ணுற இடத்துல உள்ள க்யூ லைன்ஸு, அங்கே உள்ள ஆஃபீஸில் புக் பண்ணுறது, ஆன்லைன் புக்கிங், ஆஃப்லைன் புக்கிங் இதெல்லாம் பண்ணுறது, அப்புறம் முடி காணிக்கை செலுத்துகிற இடங்கள், அப்புறம் புத்தக விற்பனை நிலையங்கள், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, தேங்காய் உடைக்கிற தேங்காய்லாம் சப்ளை பண்ணுறாங்க பாருங்கள் அந்த இடம், அப்புறம் புஷ்கரணி, இந்த மாதிரி பல இடத்துல பக்தர்கள் அதிகமாக கூடுற எல்லா இடங்கள்லையும் இந்த தன்னார்வ தொண்டர்களோட தேவை Tirumala Tirupati தேவஸ்தானத்துக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி இடங்களுக்கு வேலை செய்யறதுக்காக தான் இந்த ஜென்ரல் Srivari சேவா அப்படின்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. திருமலையில் சுவாமிக்கு இந்த மாதிரி சேவைகள் செய்யறதுக்கு பல பக்தர்கள், பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முயற்சி ரெடியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சேவாவை டிடிடி சார்பாக ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக ரொம்ப மன நிம்மதியோட பக்தர்கள் வந்துட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அடுத்தது லட்டு பிரசாத சேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லட்டு கவுண்டரில் பக்தர்களுக்கு லட்டு வழங்கும் சேவைங்க, வேறு எதுவும் கிடையாது. லட்டு கவுண்டருக்கு வெளியில் உள்ள சேவாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா தான். இந்த லட்டு வாங்குற கவர் கொடுக்கறது, டிடிடி சார்பாக உள்ள பொருட்கள்லாம் விற்பனை பண்ணுறது, இந்த மாதிரி சேவைகள்லாம் இப்போ ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவாவில் வரும். லட்டு பிரசாத சேவா வந்து லட்டு சப்ளை பண்ணுற இடத்துல உள்ளே போய் நம்ம சப்ளை பண்ணுறது, இதுதான் அந்த லட்டு பிரசாத சேவா. இந்த சேவைகளில் கலந்துக்கிறதுக்கு டிடிடி வந்து சில விதிமுறைகள்லாம் வகுத்துருக்கு. அந்த விதிமுறைகளை படித்து பார்த்துட்டு இதில் விருப்பம் உள்ளவங்க அவர்களுக்கு தேவையான சேவைகளில் அவங்களே விண்ணப்பிக்கலாம். அதில் பொதுவான விதிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தனி நபராகவோ அல்லது வந்து குரூப்பாகவோ விண்ணப்பிக்கலாம். டிடிடியோட ஆஃபீஸ் வந்து திருப்பதியில் இருக்குது, அது மாதிரி திருமலையிலையும் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் நேரடியாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் வந்து இந்த சேவாவுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா srivariseva.tirumala.org அப்படிங்கிற இணையதளத்து மூலமாக இந்த சேவையில் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமான தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்க வந்து இந்து மதத்தினராக இருக்கணும். அதுதான் இதில் மிக மிக முக்கியமான ஒரு தகுதி. அதுக்கடுத்து நீங்கள் பதிவு பண்ணும்போது உங்களோட ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர் இது ரெண்டும் கண்டிப்பாக வேணுங்க. இந்த ஜென்ரல் சேவாவில் வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 18 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கணும் அவங்களுக்கு. அதுதான் அதில் முக்கியமான கண்டிஷனு. அதுவும் சில பண்டிகை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மோற்சவம் காலத்தில், வைகுண்ட ஏகாதசி காலத்துலலாம் வந்து 60 வயசு கிடையாதுங்க, 50 வயசு தான். அது அவங்களே அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த குறிப்பிட்ட டேட் வரைக்கும் முக்கியமான பண்டிகை நாட்களில், கூட்டம் அதிகமாக வர நாட்களில் 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்கலான்னு. மற்ற நாட்களில் 60 வயசு உள்ளவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து குறைந்தபட்ச வேலை நேரம்னு பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ், மினிமம் 6 ஹவர்ஸாவது நம்ம அதில் இருந்து சேவையில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நாளைக்கு. ட்ரெஸ் கோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் வெள்ளை சட்டை, அப்புறம் வெள்ளை பேண்ட்டு இல்லைன்னா வெள்ளை வேஷ்டி, இது கண்டிப்பாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் orange colour saree, brown colour border வச்சு இருக்கணும். இதுதாங்க இதில் ட்ரெஸ் கோடு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் கோடு. இந்த உடைகளை வந்து நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அவங்க டிடிடி சார்பாக எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் செலக்ட் ஆன பிறகு என்றைக்கு நம்ம அங்கே இது ரிப்போர்ட் பண்ண போகிறோமோ அன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸோடு தான் நம்ம போகணும். அந்த ஸ்கார்ஃப் மட்டும் அவங்க கொடுப்பாங்க. அது மாதிரி இரவுல அங்கே தங்குறதுக்கு இடம் கொடுத்துருவாங்க. தங்குற இடத்துல வந்து ஆண்கள் வந்து ஷார்ட்ஸ் போட்டுக்கிறதுலாம், ஷார்ட்ஸு லுங்கி இதெல்லாம் கட்டிக்கூடாது. பெண்களாக இருந்தால் நைட்டிலாம் போட்டுக்கூடாது, அதே சேரீயில் தான் இருக்கணும். இந்த லட்டு பிரசாத சேவா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செய்யணும். ப்ரைவேட் கம்பெனியோ இல்லை கவர்மெண்ட் கம்பெனியோ ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணணும். அதுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க அந்த அப்ளை பண்ணும்போதே கீழே டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது தவிர கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக இதில் இருக்கணுங்க. அது இருந்தால் தான் இந்த சேவையில் கலந்துக்க முடியும். அது தவிர இந்த லட்டு பிரசாத சேவையில் கலந்துக்கிறதுக்கு ஆண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். 18 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா தாராளமாக இந்த லட்டு பிரசாத சேவையில் விண்ணப்பிக்கலாம். எத்தனை நாட்கள் நம்ம வந்து இந்த வாலண்டியர் சேவா செய்ய விருப்பமோ அதே மாதிரி நம்ம ஆன்லைனில் அதிலே நம்ம கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். 3 4 6 7 10 அப்படின்னு வரிசையாக இருக்குது. அப்பப்போ மாறுது. இது இப்போ வந்து 6 7 9 10 அப்படின்னு வருது. அந்த மாதிரி நாட்கள் எத்தனை நாட்கள் நீங்கள் வேலை செய்ய முடியுமோ, இல்லை திங்கள்லேருந்து திங்கள், இல்லை செவ்வாயிலேருந்து புதன், இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு எந்த தேதியில் விருப்பமோ, எந்த கிழமையில் விருப்பமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி அது மூலமாக நீங்கள் பதிவு செய்யும் போதே நேரடியாக நீங்கள் டேட்டை தேர்வு பண்ணிக்கலாம். உணவு, தங்குமிடம் இரண்டுமே வந்து டிடிடி சார்பாக இங்கே கொடுத்துருவாங்க. நிறைய இங்கே டார்மெட்ரி ஹால் மாதிரி நிறையா அந்த இதுக்காகவே கட்டி வச்சுருக்காங்க. ஸ்ரீவாரி சதன் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி வாலண்டியர் சேவா செய்கிறவங்களுக்காகவே தனியாக பெரிய பெரிய ஹால்ஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அங்கேயே நீங்கள் தங்கிக்கலாம். தங்கறதுக்கு இடம் கொடுத்துருவாங்க. பாத்ரூம் டாய்லெட்டோட ரொம்ப இடம் வசதியாக இருக்கும்.
இந்த வாலண்டியர் சேவா முடிஞ்சு என்றைக்கு நம்ம கடைசியாக செய்கிறோமோ அன்றைக்கி நம்ம முடிஞ்ச பிறகு நமக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இடையில அனுப்ப மாட்டாங்க. என்றைக்கு நம்ம சேவை முடியுதோ அன்றைக்கி தான் நம்மளை அனுப்புவாங்க. இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ விண்ணப்பிச்சு இதில் கலந்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அடுத்த 90 நாளைக்கு நம்ம இந்த சேவையை அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ பக்தர்களுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க வாலண்டியர் சேவா பெருமாளுக்காக செய்யும் சேவை அப்படிங்கிறதுனால. அதனால் 90 நாளைக்கு மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் தொடர்ந்து மறுபடியும் இதில் விண்ணப்பிக்கலாம். இந்த சேவையில் நீங்கள் போஸ்டல் மூலமாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கீழ்கண்ட முகவரிக்கு குறைந்தபட்சம் ஒரு 30 நாளுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்ப கடிதம் அனுப்பிச்சு சமர்ப்பிக்கலாம். அட்ரஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொடர்பு அதிகாரி, டிடிடி நிர்வாக கட்டிடம், கபில தீர்த்தம் சாலை, கேடி சாலைன்னு சொல்லுவாங்க, கபில தீர்த்தம் சாலை, திருப்பதி 517 501. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் தபால் மூலமாக எழுதி இது மாதிரி போடலாம். அந்த மாதிரி வாலண்டியர் சேவா செய்யணும்னு சொல்லி போட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுப்பாங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த Srivari Seva Tirumala.org அப்படிங்கிற வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஸ்ரீவாரி சேவான்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வாலண்டியர் சேவான்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன மாதிரி சேவைகள்லாம் இருக்கும், எங்கெங்கெல்லாம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அதோட கண்டிஷன்ஸ் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டால் என்னென்ன ட்ரெஸ் கோடு என்னென்ன செய்யணும், உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ரிஜிஸ்டர்னு இருக்கும், அதை பாருங்கள். அந்த ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஃபோன் நம்பர் லாகின்னு கேட்கும். நீங்கள் ஃபோன் நம்பர் உங்கள் நம்பர் போட்டு நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு போடலாம். அப்படி இல்லைன்னா பாஸ்வேர்டு நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணி ரிஜிஸ்டர் இருக்கும், அதில் நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுங்கள் முதல்ல. அதில் வந்து உங்கள் ப்ரொஃபைல் போயிங்க. ப்ரொஃபைலில் போய் தொடர்ந்து உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுங்க. உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுங்க. எல்லாத்தையும் கொடுத்த பிறகு ரிஜிஸ்டர்னு கொடுங்க. அது வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த நேமை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த வாலண்டியர் சேவா புக் பண்ணலாம். அதுவும் எப்படின்னா அந்த ஆன்லைனில் குறிப்பிட்ட டேட்டில் ஓப்பன் ஆகும். இப்போ மார்ச் மாதத்துக்கு உள்ளது ஆல்ரெடி ஓப்பன் ஆகி முடிஞ்சிருச்சு. டிசம்பர் 27ஆம் தேதி ஓப்பன் ஆச்சு மார்ச் மாதத்துக்குள்ள கோட்டா. அதுக்கடுத்து இப்போ ஏப்ரல் மாதத்துக்கான கோட்டா இப்போ ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே ஓப்பன் ஆகும். என்றைக்கு ஓப்பன் ஆகுதுங்கிற அறிவிப்பு வந்த பிறகு சேனலில் தனியாக அதை போடுறோம். அந்த மாதிரி சேவைக்கு விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் திருமலையில் போய் ஒரு வாரம் தங்கியிருந்து, இல்லை 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ இந்த மாதிரி தங்கி இருக்கிறதுக்கு விருப்பம் இருந்து நமக்கு வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த திருமலையில் உள்ள ஸ்ரீவாரி சேவையை கலந்துக்கலாம். பகவானுக்கு நாம் செய்யும் தொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு பேர். அந்த பகவானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிற சேவைகளை செஞ்சு அவர்கள் மன நிம்மதியோடு பகவானை தரிசிக்க வைக்கிறது நமக்கு அதை விட மிகப்பெரிய புண்ணியம். அது இவ்வளவு சிறப்பான இந்த சேவையை திருமலையில் நீங்கள் செய்யறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மனசுக்கே மிக மிக நிம்மதியை தரக்கூடிய இந்த ஸ்ரீவாரி சேவா ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.